பஞ்சசுத்தி. பஞ்சசுத்தியில வந்து இன்னைக்கு முதல்ல வந்து நேத்திர சுத்தியை பத்தி பார்ப்போம். நேத்திர சுத்தினா என்ன அப்படின்னா, கண்களை வந்து நல்லா குளிர்ந்த தண்ணியில கழுவுறது, அவ்வளவுதான் நேத்திர சுத்தி. கண்ணை திறந்து வச்சுட்டு கண்ணை குளிர்ந்த தண்ணி எடுத்து கண்ணில் அப்படி வச்சு கழுவுறது. எதுக்காக அதை செய்யறோம் அப்படின்னா, இரவு முழுக்க நம்ம தூங்கும் பொழுது அந்த சூடு, உடல் சூடு, கண்கள் மூடி இருக்கிறதால கண்கள்ல போய் தங்கிருக்கும். அப்ப அந்த தண்ணி அள்ளி கண்ணில் அள்ளி வச்சு கழுவும் பொழுது அந்த வெப்பம் வந்து வெளியே போயிடும் கண்ணுல இருந்து, சரிங்களா? அடுத்தது வந்து தந்த சுத்தி. பற்கள்ல வந்து நம்ம சாப்பிட்ட உணவு என்னதான் நீங்க இரவு ஒரு தடவை பல் துலக்கிட்டு படுத்தாலும் காலையில எழுந்த உடனே அந்த வாயில அந்த அந்த தங்கியிருக்கக்கூடிய உணவு மற்றும் உமிழ்நீர் இது வந்து என்னன்னா கொஞ்சம் கெட்டு போயிருக்கும். அப்போ அந்த உமிழ்நீரை வெளியேற்றம் பண்றது பல் துலக்கம். அதுக்கு இயற்கை பற்பொடி தந்த சுத்தி பொடி இருக்குது. அந்த தந்த சுத்தி பொடி வந்து தயாரிப்பு முறை வந்து நமக்கு இதுல போடுவாங்க. இப்போ அடுத்து உங்க நம்ம குழுல போடுவாங்க, அதை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க எப்படி தயாரிக்கிறது. அப்போ அந்த பல்பொடியை பயன்படுத்தி பல் வந்து நல்லா துலக்கி சுத்தப்படுத்திக்கோங்க. அப்போ உமிழ்நீர் ஊறி வரும். அந்த உமிழ்நீரால பல்ல துலக்கணும். நம்ம நினைக்கிறோம் பல்பொடி தான் பல்ல சுத்தம் பண்ணுதுன்னு. இல்லை, பல்பொடியை வாயில வச்ச உடனே அந்த உமிழ்நீர் வாயிலிருந்து வெளியே வருது பாத்தீங்களா, அந்த உமிழ்நீர் தான் பல்ல சுத்திப்படுத்துறதுக்கு பயன்படுத்துறோம் நம்ம, சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, அந்த உமிழ்நீரோட சேர்ந்து அந்த இதுவும் அந்த மூலிகை பொருட்களும் சேர்ந்து இந்த பல்ல போய் உங்களுக்கு பல்லு, இகிர்கள் இது எல்லாத்துலயும் போய் படும். படும் பொழுது அந்த உமிழ்நீரோட சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கசடுகள் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக இளம் சூடான தண்ணீர்ல வாய் கொப்பளிக்கிறோம். வாய் கொப்பளிக்கும் போது என்ன ஆகுது, அந்த மூலிகை பொருட்கள் அடங்கி இருக்கக்கூடிய அந்த சாரம் வந்து பற்கள்லையும் ஈறுகள்லையும் உள்வாங்கப்படுது. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை துப்பிடுறோம், அந்த சாரம் மட்டும் பற்கள்ல இருக்கும். இதுதான் வந்து இந்த தந்த சுத்தியோடைய சாராம்சம். அடுத்தது கபசுத்தி. இந்த கபசுத்தினா என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கபம். இப்ப நம்ம உடம்புல அன்றாடம் சாப்பிடுற உணவுல இருந்து கபம் உருவாகிட்டே தான் இருக்கும். சாப்பிடுறோம், தண்ணி குடிக்கிறோம், இது ரெண்டையும் செய்யறோம் அப்படின்னா கன்ஃபார்மா கபம் எல்லா மனுஷ உடம்புலையும் உருவாகும். அப்ப என்ன பண்றது, அன்றாடம் உருவாகக்கூடிய கபத்தை அன்னன்னைக்கே வெளியேற்றம் பண்றது. எப்படி, இந்த கட்டவரல எடுத்து அந்த உள்ள குட்டியா ஒரு நாக்கு தொங்குதல், அதுகிட்ட வந்து விரல எப்படி தேய்க்கிறது. இப்படி தேய்க்கும் பொழுது அந்த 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 குமட்டல் உருவாகும். ஒரு 3 முறை குமட்டினீங்க அப்படின்னா தொண்டையில இருக்க கபம், நெஞ்சில இருக்க கபம், இந்த மூக்குக்கு பின்னாடி மண்டையில இருக்கக்கூடிய கபம், இதெல்லாம் வெளியே வரும். அதை துப்பிடுங்க. இது வந்து ஒரு சுற்று. இந்த மாதிரி மொத்தம் 6 சுற்று செய்யுங்க. 6 சுற்று செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இங்க இருக்க கபம் எல்லாம் வெளியே வந்துடும், சரிங்களா? இது வந்து கபசுத்தி. இதுல கபசுத்தி இன்னொரு நன்மை இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த குமட்டல்ங்கிற ஒரு உணர்வு வைத்து அமுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா வயிற்றுல இருக்கக்கூடிய மென் உறுப்புகள் எல்லாம், என்னென்ன மென் உறுப்புகள்லாம் வயிற்றுல இருக்கு தெரியுங்களா? சிறுகுடல், பெருகுடல், பித்தப்பை, கல்லீரல், மண்ணீரல், கணையம். ஸோ இந்த மாதிரியான உறுப்புகள் எல்லாமே இந்த அடிவயிறுல தான் இருக்குது. அடிவயிறுக்குள்ளதான் முக்கியம் உடல், சிறுநீரகம், சிறுநீர் பை, இது எல்லாமே இந்த அடிவயிறை சுத்தி இருக்குது. இவ்வளவு முக்கியமான உறுப்புகள் அங்க இருக்குது. அப்போ ஒரு குமட்டல்ங்கிற உணர்வு வயிற்று அப்படி உள்ள அப்படி அழுத்தி அடிவயிற்றுல இருந்து பெரட்டி வரும் பொழுது அந்த எல்லா உறுப்புகளையும் அது வந்து என்ன பண்ணும், அதுல இருக்க கழிவுகளை வெளியேற்றம் பண்ணும். சரிங்களா? ஸோ அதை வந்து இதை வந்து முக்கியமான சுத்தி முறை ஏன் வச்சிருக்கோம் அப்படின்னா, வெறுமனே கவத்தை வெளியேற்றத்துக்கு மட்டும் இல்லை, இந்த உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து கழிவுகளும் வெளியேறுகிறது. இதனால உடம்புல மற்ற பிரச்சனைகள் எதுவுமே தோன்றாம இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், மற்றபடி இந்த கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் இருக்கலாம். இது சார்ந்த எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு வராமல் உங்கள் உடல் காக்கப்படும். அதுக்காக தான் இந்த பஞ்ச சுத்தியில இந்த கப சுத்தியை ரொம்ப முக்கியமானதா வச்சுக்கோம். அடுத்தது குடல் சுத்தி. குடல் சுத்திங்கிறது என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, மலம் கழிக்கிறது. நம்ம ஒரு தடவை மலம் கழிச்சிருப்போம் ஏற்கனவே. காலைல எழுந்தோடனே பெரும்பாலும் எல்லாருக்கும் மலம் கழிக்கிற உணர்வு வந்து கழிச்சிடுவோம். அதுக்கு அடுத்தபடியாக கொஞ்சம் தண்ணி, சீரக தண்ணி வந்து கொஞ்சம் இளம் சூடாக சீரக தண்ணி குடிக்கலாம். சூடா குடிக்கிறவங்க விரும்புறவங்க சூடா குடிக்கலாம். இல்ல நைட்டே போட்டு வச்சுக்கிட்டு குடிக்கிறவங்க காலைல எழுந்துச்சு சில்லுன்னு குடிக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. அப்படி குடிச்சிட்டு சிறிது நேரம் வந்து வயிற்று அப்படி குறுக்கி, அப்படி காலை மடக்கி வயிற்றை குறுக்கி உட்காந்துருந்தீங்கன்னா மீண்டும் ஒரு முறை மலம் கழிக்கும் உணர்வு தோன்றலாம். எல்லாருக்கும் தோன்றாது. ஒரு சிலருக்கு வயிறுல இன்னும் மலம் தங்கி இருக்கவங்களுக்கு அந்த உணர்வு தோன்றலாம். அப்போ அந்த குடல் இருக்க மிச்சம் இருக்கக்கூடிய மலம் வந்து வெளியேறும். இது வந்து குடல் சுத்தி. ஸோ இந்த பஞ்ச சுத்தி வந்து எதுக்கு அப்படின்னா, உங்களுடைய உடலை, உங்க உடல்ல இருக்கக்கூடிய அன்றாட கழிவுகளை நீங்க வெளியேற்றம் பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? இறுதியாக உடல் சுத்தி, உடல் குளிக்கிறது. குளிக்கிறது எப்படி குளிக்கணும்னா, எடுத்தவொடனே தண்ணி அள்ளி ஊத்திடக்கூடாது. மேல கொஞ்சம் தண்ணி அள்ளுங்க. தண்ணி அள்ளி முதல்ல இந்த கையை கழுவுங்க. இந்த கையை எப்படி ஒரு 3 தடவை தண்ணி அள்ளி இந்த கையை இந்த இடத்த கழுவுங்க. அதுக்கடுத்து முழங்கை வரைக்கும் கழுவுங்க. அதுக்கடுத்து காலில் முழங்கால் வரைக்கும் கழுவுங்க. கீழே முட்டியில இருந்து முழங்கால் வரைக்கும் கழுவுங்க. அதுக்கடுத்து ஆண் குறி அல்லது பெண் குறியில தண்ணி வச்சு நல்லா கழுவுங்க. ஆண்கள் வந்து ஆண் குறியோடைய முன்தோலை விலக்கி உள்ள வந்து தண்ணி வச்சு நல்லா கழுவணும். சரிங்களா? அந்த தசையை நல்லா கழுவணும். பெண்கள் வந்து பெண் குறியை நல்லா விரிச்சு அதுக்குள்ள தண்ணி வச்சு கழுவணும். அப்போ அந்த கசடுகள் எல்லாம் வெளியே போயிடும். சரிங்களா? ஆண் குறியும் பெண் குறியும் சுத்தமாக இருக்கணும் எப்பவுமே. அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய தொப்புள் பகுதி, தொப்புள் பகுதியில் வரும் அந்த அந்த அங்க கழிவுகள் தங்கி இருக்கும். அதை வந்து நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. அடுத்து தொப்புளுக்கு நேராக இருக்கக்கூடிய பின்னாடி இருக்க முதுகு பகுதி, அங்க வந்து தண்ணி கொஞ்சம் தொட்டு வச்சு கழுவுங்க. அதுக்கடுத்து நடு நெஞ்சு பள்ளம், தொண்டைக்குழி, 2 அக்குள்கள், இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வந்து தண்ணி வச்சு நல்லா அடிச்சு கழுவுங்க. அதுக்கடுத்து முகம் கழுவுங்க, வாயை கொப்பளிங்க, வாயில தண்ணி எடுத்து கொஞ்சம் வச்சிருந்து கொப்பளிங்க. அடுத்து கொஞ்சம் தண்ணி அள்ளி இந்த நாசியில இப்படி உள்ளங்கையில இப்படி கொஞ்சம் தண்ணி அள்ளிக்கோங்க. அள்ளி இந்த நாசியை, இந்த ஒரு வலது நாசியை அப்படி வைங்க. அந்த தண்ணீரை வச்சு இப்படின்னீங்கன்னா அந்த தண்ணி நாசிக்குள்ள போயிட்டு அடுத்த நாசி வழியா வெளியே வரும்.
அப்ப அதை பண்ணிட்டு நல்லா மூக்கு சிந்தி விட்டுருங்க. அதுக்கடுத்து இந்த கையில அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி அள்ளி இந்த நாசியில வச்சு அப்படி சாக்கிறீங்க அப்படின்னா இதுல உள்ள போயிட்டு இந்த பக்கம் வெளியே வரும். அப்ப வந்து மறுபடியும் சிந்தி விட்டுக்கோங்க. இப்படி விட்டீங்கன்னா இந்த மூக்குக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அண்ணாக்கு பகுதி நல்லா உங்களுக்கு தெரியும். அதுவரை அண்ணாக்கு பகுதியை உணரப்பெறாதவர்கள், இந்த அண்ணாக்கு பகுதி என்ன அப்படிங்கிறது வரைக்கும் தெரியாம இருக்கிறவங்க அதை வந்து நல்லா உணர்ந்து கொள்வீங்க. இந்த அண்ணாக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பயன்பாடு உள்ளதுங்க. என்ன அப்படின்னா, இந்த மந்திரம் எல்லாம் சொல்றது, ஐயருங்கெல்லாம் மந்திரம் சொல்றது கேள்விப்பட்டிருப்பீங்க கோயில்கள்ல. பெரும்பாலும் வந்து இப்ப வந்து ஓம் கார்த்திகேயாய நமக அப்படின்னு சும்மா தொண்டையில சொல்ல மாட்டாங்க. ஓம் கார்த்திகேயாய நமக அப்படின்னு எப்படி அந்த மூக்குக்கு பின்னாடி இருக்க பகுதியை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த பகுதி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, சரிங்களா? அந்த பகுதி தான் வந்து வாசி யோகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. அதை பத்தி நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு மனோலய வகுப்புல அதை பத்தி பார்ப்போம், சரிங்களா? இன்னைக்கு மனோசித்தி வகுப்பு, அதுல அதோட சேர்த்து பஞ்சசுத்தி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் இன்னைக்கு, சரிங்களா? அப்ப என்ன ஆகுது, அங்க இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் கழிவுகள் வெளியேறி அண்ணாக்கு நல்லா உங்களுக்கு புலனாகும். அண்ணாக்கு புலனாகாத இருக்கிறவங்க பல பேருக்கு இந்த இதுக்கு பேர் நாசி தாரைன்னு பேரு. ஏன்னா நாசிக்குள்ள தண்ணீர் தாரையை உள்ள ஊத்துறோம், அதனால நாசி தாரை அதுக்கு பேர். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும், உங்களுக்கு அந்த நாசி கிளியர் ஆயிடும், அண்ணாக்கு நல்லா தெரியும் மக்களுக்கு. அதுக்கடுத்து கொஞ்சம் தண்ணி அள்ளி இந்த காதுல என்ன பண்ணுங்க, உள்மடல்ல இந்த ஆள்காட்டி விரல அப்படி உள்ள வைங்க. வச்சு அப்படி அந்த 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 உள்மடல்ல முதல்ல விரல் போகணும் பாருங்க, தெரியுதுங்களா? அந்த உள்மடல் உள்ள விரல வச்சு தண்ணியோட இருக்கிற விரல் உள்மடல்ல விரல வச்சு அப்படி சுத்துறீங்க, சுத்தி வெளியே வரணும். இப்படி அந்த காதுக்குள்ள இருக்க அந்த பள்ளத்தோட சுத்தி வெளியே வரணும். அப்படி சுத்தி வெளியே வர்றீங்கன்னா அந்த அதுல இருக்க அந்த கசடுகள்லாம் விரல்ல ஓட்டும். நல்லா கையை கழுவிடுங்க, ரெண்டு ஆள்காட்டி விரல கழுவிடுங்க. அதுக்கு அடுத்து நடுவிரலை பயன்படுத்துங்க. நடுவிரலை உள்ள வச்சு அப்படி சுத்தி வெளியே எடுத்துட்டு மறுபடியும் நடுவிரலை கழுவுங்க. அடுத்து மோதிர விரல் பயன்படுத்துங்க, சுத்தி கழுவுங்க. இறுதியாக சுண்டு விரலை பயன்படுத்தி இப்படி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா எந்த விதமான கசடும் இருக்காது பெரும்பாலும், சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக காதுக்கு பின் மடல்ல தண்ணி அள்ளி இப்படி கொஞ்சம் தண்ணி இப்படி அள்ளி இந்த காது பின் மடலை நல்லா அப்படி தேய்ச்சி ஒரு 3 தடவை கழுவி விட்டுடுங்க. இறுதியாக தண்ணி அள்ளி இந்த உச்சந்தலையில வச்சு நல்லா அப்படி அப்படி அரக்க தேய்க்கணும். ஒரு 3 முறை அந்த மாதிரி தண்ணி அள்ளி அள்ளி வச்சு அப்படி தேய்ச்சிங்க அப்படின்னா உடல் வந்து என்ன ஆயிடும், சமநிலைக்கு வந்துடும். அந்த தண்ணீரோட சமநிலைக்கு உடம்பு வந்துடும். எடுத்த உடனே தண்ணி அள்ளி ஊத்தணும் அப்படின்னா உடல் தயாரா இருக்காது, தண்ணி சில்லு இருக்கும், சரிங்களா? அப்போ உடல் தயாரா இருக்காது. இந்த மாதிரி உடம்ப நம்ம அந்த தண்ணிக்கு ஏற்ற மாதிரி தயார்படுத்திட்டு அதுக்கப்புறம் ஊத்துனீங்கன்னா உடம்பு வந்து சட்டுன்னு சில்லாகிறது, சட்டுன்னு சூடாகிறது இருக்காது. ஏன்னா சடார்னு உடம்பு சூடாகிறதும் பிரச்சனை, சடார்னு உடம்பு குளிர்ச்சி ஆகிறதும் பிரச்சனை. எப்பவுமே உடம்புக்கு வந்து எல்லாமே கிராஜுவலா நடக்கணும், பொறுமையா நடக்கணும். அப்படி நடந்தா உடம்பு நல்லா இருக்கும், சரிங்களா? அதனால பொறுமையா அந்த உடம்பு கூல் பண்றதுக்கான யுக்தி தான் இந்த குளியல் முறை.
அடுத்து என்ன பண்ணுங்க, கப்பில் தண்ணி அள்ளி இடது தோல்ல ஊத்துங்க, வலது தோல்ல ஊத்துங்க, தலையில ஊத்துங்க. இடது தோல்ல ஊத்துங்க, வலது தோல்ல ஊத்துங்க, தலையில ஊத்துங்க. இந்த மாதிரி ஒரு 3 முறை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா உடம்பு நல்லா சில்லாயிடும். முதல் கட்டம் சில்லாயிடுச்சு. இப்போ உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சி உடம்புல இருக்கக்கூடிய கசடுகள்லாம் தேய்ச்சி கழுவி. இப்போ என்ன ஆகும், உடம்பு மறுபடியும் சூடாயிருக்கும். ஒரு தடவை தண்ணி ஊற்றி அந்த ஒரு தடவை அந்த 3 முறை ஒரு தடவை வந்து ஒரு சுற்று, இடது தோல் வலது தோல் உச்சந்தலை, இது வந்து இந்த மாதிரி 3 தடவை செஞ்சுட்டீங்கன்னா இது வந்து ஒரு சுற்று, ஒரு சுற்று கூல் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து திரும்ப உடம்பு சூடாயிருக்கும். உள்ள இருக்க சூட வெளியே எடுத்து வந்திருக்கும் உடம்பு. மறுபடியும் அதே மாதிரி ஒரு 3 முறை தண்ணியை ஊற்றிட்டு மீண்டும் ஒரு முறை உடம்பு நல்லா தேய்ச்சி கழுவுங்க. கழுவிட்டு இப்போ திரும்ப உடம்பு சூடான பிறகு 3வது முறையும் அதே மாதிரி எடுத்து ஊத்துனீங்க அப்படின்னா மொத்த சூடும் உடம்புல இருக்க மொத்த சூடும் தணிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க வந்து தலையை தோட்டிட்டு தலை நல்லா தலை இந்த மாதிரி தலையை ஈரம் இல்லாம தலையை நல்லா காய வச்சுக்கணும். எனக்கு வந்து முடி நிறைய இருக்குது, அதனால காய வைக்க நேரமாகும். அதனால உங்களுக்கு வகுப்பு எடுக்க வந்திருக்கேன். போய் முடிச்சு போய் காய வச்சிருவேன். ஆனா நீங்க எல்லாரும் பெரும்பாலும் எல்லாரும் முடி குறைவாக தானே வச்சிருக்கீங்க. அதனால என்ன பண்ணுங்க, நல்லா தலையை காய வச்சுட்டு வந்து உட்காருங்க. காய வைக்கிறது மட்டும் இல்லாம நெத்தியில நீர் பூசுங்க. திருநீர் பசுஞ்சாணத்துல செய்யக்கூடிய திருநீர் வந்து பூசுங்க. பூசுனீங்கன்னா அந்த நெத்தியில இருக்கக்கூடிய நீர், தலையில இருக்க நீரெல்லாம் வெளியே எடுத்துரும். ரெண்டாவது, நாட்டு மருந்து கடையில உச்சி பொடி அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த உச்சி பொடி கேட்டு வாங்கினா தருவாங்க. உச்சியில வைக்கிறதுக்கு ஒரு பொடி. ஸோ அந்த பொடியை எடுத்து இந்த உச்சந்தலையில அப்படி வச்சு அப்படி தேய்ச்சி விட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இதெல்லாம் அது உறிஞ்சிரும். இங்க வைக்கிறது மட்டுமல்லாமல் அடுத்து உச்சி பொடி எங்க வைக்கணும்னா இந்த பின்மண்டையில இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குல்ல, நடுவுல பின்மண்டைக்கு நடுவுல ஒரு பள்ளம் இருக்குல்ல, அந்த புடனை பள்ளத்துல அங்கேயும் இந்த உச்சி பொடியை வைக்கணும். வச்சீங்கன்னா அங்க இருக்கிற நீரையும் அது உறிஞ்சிரும் ஃபுல்லா. இதெல்லாம் முக்கியமான ஸ்தானங்கள், தண்ணீர் தங்கக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள். இந்த ஸ்தானங்கள் வழியாகத்தான் தண்ணி வந்து உடம்பு உள்ள உறிஞ்சுது. அது தலையை நல்லா காய வச்சுட்டு இந்த ஸ்தானங்கள்ல அந்த உச்சி பொடியை வச்சுட்டு நெத்தியில திருநீரை வச்சுட்டீங்க அப்படின்னா மொத்த தலையில இருக்கக்கூடிய மொத்த நீரும் காஞ்சிரும். இதுதான் அதுல இருக்கக்கூடிய விஷயம். இப்படிதான் வந்து அன்றாட நீங்க பஞ்சசுத்தி செய்யணும், சரிங்களா? ரெண்டாவது, பஞ்சசுத்தியை வந்து உடல் நன்மைக்காக மட்டும் நினைச்சு செய்யாதீங்க. உங்களுக்குள்ள அந்த ஈசனே இருக்கான், ஈசனே சிவசுத்த வழியாக உங்களுக்குள்ள இருக்கான், எல்லோருக்குள்ளயும் இருக்கான். அப்படிங்கிறப்போ அந்த ஈசனுக்காக அந்த உடம்பு சுத்திப்படுத்துவீங்க. இதனாலதான் தினைக்கும் கோயில்ல அந்த கோயில் குளத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அன்றாடம் வந்து தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த சிலையெல்லாம் கழுவி விட்டு கோயிலை சுத்தி பண்ணுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அன்றாடம் இந்த உடம்புங்கிற கோயிலை நம்ம சுத்தி பண்ணணும் இறைவனுக்காக. அப்பதான் வந்து அது இறைவனுக்கு உகந்ததா இருக்கும். இல்லைன்னா அது பாழடைஞ்சிடும் இல்லையா? ஒரு கோயில்ல தினைக்கும் வந்து இந்த சுத்தி முறை நடைபெறல, பூஜைகள் நடக்கலாம், என்ன ஆகும்? அந்த கோயில் சும்மா விட்டீங்கன்னா பாழடைஞ்சு போயிருது இல்ல. அதே மாதிரி இந்த உடம்பும் மனசும் பாழ்பட்டு போயிடும். இப்ப இந்த உடம்பும் மனசும் பாழ்பட்டு போகாம இருக்கிறதுக்கு அன்றாடம் பக்தியோடு இந்த சுத்தி முறையை செய்து அதுக்கடுத்து இந்த உள்ள இருக்கக்கூடிய இறைக்கு சிவத்துக்கு பூசை செய்து வர்றீங்க அப்படின்னா என்ன இருக்கும்? இந்த உடலும் இந்த மனதும் பாழ்படாமல் நல்ல நிலையில இருக்கும். நீங்க நல்லபடியாக ஞானத்தையும் யோகத்தையும் சித்தி அடையலாம். சரிங்களா?